பொற்பாதம் தன்னை பணிந்து சரவண பவ என்னும் திருமந்திரம் தன்னை சதா ஜெபியனாவே. மண்மிசை கிடந்துழல் பிறவி பிணியை தீர்க்கும் மாயையகல பேரின்ப நெறியில் சேர்க்கும். மண்மிசை கிடந்துழல் பிறவி பிணியை தீர்க்கும் மாயையகல பேரின்ப நெறியில் சேர்க்கும். தன்மதி நிகர் குளிர் தன்மதி நிகர் குளிர் கருணை நிலவுமிடும். தன்மதி நிகர் குளிர் கருணை நிலவுமிடும். சண்முக பிரியா ஷடாட்சர பாவன சண்முக பிரியா ஷடாட்சர பாவன சரவண பவ என்னும் திருமந்திரம் தனை சதா ஜெபியனாவே. ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் தன்னை சதா ஜெபியனாவே.
நேர்காணல் இணைக்கப்படுகிறது.
இன்றைய நேர்காணலினூடாக சந்திக்க இருக்கின்ற கலைஞர் kilinochchi திருநகரை சேர்ந்த இளையதம்பி நடராஜா அவர்கள். இவர் மூத்த சிறுகதை எழுத்தாளர். kilinochchi மாவட்டத்தினுடைய கலைஞர்கள் வரிசையிலே மிகவும் பழமையான ஒருவர், மிகவும் சிறப்பான சிறுகதை எழுத்தாளர், மிகவும் வித்தியாசமான முறையிலே தன்னுடைய சிறுகதைகளை நகர்த்தி செல்கின்ற ஒருவர். இவருடைய கலைப்படைப்புகள் பல பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கிறது, நூல்களாக வெளிவந்திருக்கின்றது. ஆகவே kilinochchi மாவட்டத்தினுடைய இந்த சிறப்பான கலைஞரை நாங்கள் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நேரடியாக நாங்கள் அவருடைய நேர்காணலுக்கு செல்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் எங்களுடைய kilinochchi மாவட்டத்தினுடைய ஒரு கலை பொக்கிஷம் என்று தான் சொல்ல வேணும். நீங்கள் ஒரு சிறுகதை எழுத்தாளராக இருக்கிறீங்க. இந்த சிறுகதையினுடைய பின்னணிகள் நாங்கள் வாசிக்கின்ற பொழுது மிக ஒரு ஆழமான கருத்தாற்றல் மிக்க ஒரு சிறுகதைகளாக இருக்கிறது. அந்த வகையில் உங்களோட வாழ்க்கை பின்னணி, உங்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி எங்களுக்கு சொல்ல முடியுமா?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாசி மாதம் பதினோராம் தேதி பறைப்பாஞ்சான் என்ற சின்ன கிராமம் அது, அதில் பிறந்தேன். அப்போ உலக யுத்தம் தொடங்கின காலகட்டத்தில் தான் பிறந்தேன். அதுக்கு பிறகு வளர்ந்த என்னோட சகோதரங்கள் ஆறு பேர் அங்கே இருந்து வாழ்ந்து பிறகு பள்ளிக்கூடத்துக்கு பறைப்பாஞ்சாலில் ஒரு பள்ளிக்கூடம் தான் இருந்தது. அப்போ kilinochchi ஒரு காடு காட்டு பிரதேசமாக சரியான முன்னேற்றம் இல்லை.
ம்
அந்த பள்ளிக்கூடத்தில் தான் அது இப்போ கனிஷ்டா மகாவித்தியாலயம் என்று சொல்லப்படுது. அந்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்த. அப்போ ஒரே ஒரு பள்ளிக்கூடம்தான். அதில் தான் எட்டாம் எட்டு வயதுக்கு பிறகு தான் படிக்க தொடங்கிடலாம். அப்படி படித்து பிறகு அஞ்சாம் வகுப்புக்கு பிறகு அந்த பள்ளிக்கூடத்தில் இல்லை, வகுப்பு இல்லை. பிறகு ஏழாம் வாய்க்கால்னு சொல்லி ஒரு வயற்கரை வயல் வயலுக்குள்ளே உண்டாக்குன ஒரு, அது அரசாங்கத்துக்கு சேராத ஒரு பள்ளிக்கூடத்தில் அஞ்சாம் வகுப்புக்கு பிறகு படித்து எட்டாம் வகுப்பு மட்டும் அதே பள்ளிக்கூடம் இருந்து எட்டாம் வகுப்புக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு என்று நினைக்கிறேன், சேர் பொன் கொத்தலாவில் வந்து இப்போ இந்து கல்லூரியாக இயங்குது அந்த பள்ளிக்கூடத்தை திறந்து வச்சு அதில் பிறகு படிக்க தொடங்கி ஒன்பதாம் எஸ்எஸ்சி என்று சொல்லுவார்கள். அப்போ எஸ்எஸ்சி என்று சொல்கிறது இப்போ ஏழு மாதிரி ரெண்டு வருஷம் ஏழில் படிக்கிறோமில்ல, அது மாதிரி படித்தேன். ஒன்பதாம் வகுப்பு படித்து முடிக்க அதோடு நான் விலகி பிறகு பல்கலைக்கழகம் போகக்கூடிய அப்போ சாத்தியக்கூறுகள் அதிகமாக இங்கிருந்து கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து போ ஒருவரும் போக இல்லை. என்னோட படித்த எத்தனையோ நண்பர்கள் இன்றைக்கு அவர்கள் இல்லை, செ செத்து போனார்கள். நான் ஒருவன் தான் இருக்கிறேன். அப்போ அப்படி போகல. நாங்கள் அவரவர் வேலையில் சிலர் கமத்தோடு நின்று சிலர் இந்த அப்படித்தான் உத்தியோகம் பார்த்தது மெத்த குறைவு. அப்போ இங்கே ஒவ்வொரு தொழில். அப்போ நான் மேசன் தொழிலை தான் பழகினேன். மேசன் தொழில், கைத்தொழில். அப்போ மேசனுக்கு நல்ல மதிப்பு இருந்தது, சம்பளமும் அப்படித்தான். அந்த வேலையை நான் சின்ன வயதிலிருந்து பழகி அதையே செய்து கொண்டிருந்தேன்.
உங்களுக்கு இந்த சிறுகதை எழுத்துத்துறையிலேயே ஈடுபாடு வர்றதுக்கு என்ன காரணமாக இருந்தது? அதோட உங்களுடைய சிறுகதை எழுத்துற எழுதுகிற ஆற்றலுக்கு வந்து உங்களுடைய குடும்ப பின்னணி வந்து உதவியாக இருந்ததா? அதை பற்றி சொல்ல முடியுமா?
அது பிற்காலத்துக்கு மு முதல் நான் இளம் வயதில் இருக்கும் பொழுதே பள்ளிக்கூடம் படிக்கக்குள்ளேயே நாவல்கள் சிறுகதைகள் இதுகள் படிக்கிறதுல நல்ல விருப்பம். அந்த ஆர்வம் பிறகு வெற்றிமணி என்று சொல்லி ஒரு மாணவர் சஞ்சிகை வந்து அதுக்கு சிறு சிறு ஆக்கங்கள், கட்டுரை, கதை, சிறு கதைகள் எல்லாம் எழுதி அனுப்புறது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுப அறுப அறுபத்தி அறுபத்தி மூணு அளவில் அப்படி ஆர்வம் இருந்தபடியாக தான் நானும் எழுதணும் என்ற ஒரு ஆர்வம் எனக்கு ஏற்பட்டது. எழுதி பார்த்தால் என்ன,
உங்களுடைய குடும்ப பின்னணி இதுக்கு சப்போர்ட்டாக இருந்ததா?
ஓ மனைவி எனக்கு உதவியாக இருக்கும். நான் சில நேரம் தொழில் தொழிலுக்கு போய்க்கு நிப்பாட்டி போட்டு எழுதுவேன். அப்போ வறுமை வறுமை இருந்தாலும் கூட நான் எப்படி கஷ்டப்பட்டேன் நண்டத்துக்கு தான் சொல்கிறேன். நான் எழுத்து துறைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறேன். எழுதைக்கு ஒரு எழுத்தாளனோ கவிஞனோ எழுதைக்கு ஒரு கருத்து நிலை அவனுக்கு மனதில் எழுந்துட்டா அவனை எழுந்தி போக முடியாது. அந்த அதை எழுதி முடிக்கும். மற்றவரை போல நேரம் குறித்து நான் எழுதுகிறேன். எனக்கு ஒரு நிலை வரும், அந்த நேரம் எழுதுவேன்.
அது எந்த நேரம் என்று எனக்கு தெரியாது.
நீங்கள் எழுதின சிறுகதைகள் வந்து எந்தெந்த பத்திரிகைகள் இல்லை வெளிவந்திருக்குது, நீங்கள் வெளியிட்ட நூல்களை பற்றி சொல்லிடுமா?
ஆரம்ப காலம் மாணவன் இருந்த வெற்றிமணியில் வந்தது. பிறகு தினமதி என்ற ஒரு பத்திரிகை அது அதில் வெளிவந்தது. பிறகு அந்த சகப்பேப்பரான சிந்தாமணியில் வெளிவந்தது. அதுக்கு பிறகு சுதந்திரனில் வெளிவந்தது. அதுக்கு பிறகு வீரகேசரியில் வெளிவந்தது, மித்திரனில் வெளிவந்தது, ராதாண்ட அந்த பேப்பரில் வெளிவந்தது. இப்போ வந்த வானவில், தினக்குரல் எல்லாவற்றிலும் வெளிவந்திருக்கு.
உங்களுடைய சிறுகதை எழுத்திலே ஐயா இருக்கிற நுட்பங்கள் என்னென்ன நுட்பங்களை பயன்படுத்தி இருக்கீங்க, அது எப்படியான வெளிப்பாடுகளை நீங்கள் உங்களோட சிறுகதை கூட கொண்டு வந்திருக்கிறீங்கன்னு சொல்ல முடியுமா?
நான் எழுதுகிறது அதிகமாக மண்ணை பற்றியோ அல்லது இனத்தை பற்றியோ அல்லது வெளி உலகத்தை பற்றி ஒன்றும் அதுகளை பற்றி அல்ல. மற்றவர்கள் ஒவ்வொரு ஒன்று ஒவ்வொரு இனத்தை பற்றி அல்லது இன மண்ணை பற்றி அல்லது சாதியை பற்றி அப்படி எழுதுவார்கள். நான் எழுதுகிறது ஒரு மனிதனுடைய உள்ளத்தை என்ன என்ன அவனுடைய உள்ளம் செய்யுதோ அதை படம் எடுத்து வெளியில் காட்டுவோம். அதுதான் என்னுடைய எழுத்து.
உங்களுக்கு கிடைச்ச பாராட்டுகள், விருதுகளை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ஆரம்ப காலத்தில் நான் ஒரு இளமரகாயாகத்தான் எழுதி கொண்டிருந்தேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் கலாச்சார பேரவை என்ற அந்த இயக்கம் இங்கே ஏஜிய கந்தோரில் ஆரம்பித்த பிறகுதான் என்ன அறிமுகப்படுத்தினார்கள். அதில் முதலாவது விருதாக ரெண்டாயிரத்தி பத்தில் கலாபூஷண விருது கொழும்பில் போய் எடுத்து எடுத்தேன். பிறகு அதுக்கு பிறகு க கரை எழில் விருது கிடைச்சி. அதன் பிறகு கலைக்கிளி விருது கிடைச்சி. அதுக்கு பிறகு ஆளுநர் விருது கிடைச்சி. இப்படி பல விருதுகள் கிடைச்சிது.
உங்களுடைய சிறுகதை எழுத்தினூடாக அதனுடைய விடய பொருளினூடாக நீங்கள் தற்கால சமூகத்துக்கு சொல்ல வர்ற செய்தி என்ன உங்களோட சிறுகதையிலிருந்து எங்களுக்கு சொல்லுங்க.
கதை எழுதினாக்கானாது அது சும்மா. நான் எழுதுகிறது என்னென்றால், ஒரு சமூகம் நல்ல வழியில் வாழ வேணும். தனி மனிதன் தான் சுத்தமாக இருந்து கொண்டு தான் அதை செய்த ஒரு ஒவ்வொரு மனிதனும் திருந்த வேணும். அப்போதான் நாங்கள் சமூகம் திருந்தும். நான் புள்ளைகளை செய்து போட்டு சமூகத்தை திருத்த என்னால் எழுது எழுதுனா அந்த எழுத்துக்கு மதிப்பில்லை, அது ஒரு இது இல்லை. நான் நல்ல வழியில் நேர்மையாக திருத்தமாக என்ன வச்சு கொண்டு அதே நிலையில தான் சமூகத்துக்கு எடுத்துக்காட்ட நான் என்னுடைய கதைப்படைப்புகளை எழுதுகிறேன். வாடாமல்லிகை நான் ஆரம்பத்தில் எழுதுகிற முதல் கதை. அந்த கதையில கருத்து என்னென்றால், ஒரு நல்ல பெண்ணையும் ஒரு தவறான பெண்ணையும் பற்றி எழுதப்பட்ட கதை.
ஒரு நல்ல பெண் வறுமைப்பட்ட குடும்பத்தில் மெத்த கஷ்டப்பட்டு வாழ்கிறான். அந்த தவறான குடும்பத்தில் உள்ள பெண் பெரிய வசதி வாய்ப்புகளோடு அங்கே ஆக்கள் கூட்டங்கள் அது அப்படி வாழ்கிறாள். அப்படி வாழ்ந்த கால வாழ்கிறாள். பிறகு என்னென்றால் அவ இடையில பாலியல் நோய் வந்து அந்த வசதியாக வாழ்ந்தவ செத்து போகிறாள். நல்ல ஒழுக்கமான பெண் கஷ்டப்பட்டாலும் அவள் தன் வாழ்க்கையில எப்போதும் போல நல்லா இருக்கிறாள். அதை எதை காட்டுகிறேன்றால் ஒழுக்கமாக பெண் இருக்க வேணுமென்றதை குறித்துத்தான் அந்த வாடா மல்லிகை எழுதினேன். பிறகு இப்போ கிட்டடியில் எழுதின கதை ஒன்று மோட்சத்தை பற்றி எழுதினேன். ஒரு ஆன்மீகத்துறையை வச்சுத்தான் அந்த கதை எழுதப்பட்டது. மோட்சம் என்று சொன்னால் முத்தி என்று சொல்லுவினோம். முத்தி என்று சொன்னால் அவர் பிறக்காமல் இருக்கிறது முறை நிலைதான் மோட்சம் என்று சொல்றார். இது ஒரு மனிதன் மோட்சத்தை அடைகிறது எப்படி என்றத பெரிய புராணங்கள் எல்லாம் உழுவ சொன்னாலும் நான் அங்கே ஒரு கொஞ்ச இடத்துக்குள்ள சுருக்கி காட்டியிருக்கிறேன். அதை படித்தவர்கள் அதை நம்பினால் அதை கடைப்பிடித்தால் மோட்ச நிலையை ஒரு மனிதன் என்னென்று அறிஞ்சு கொள்வான்.
சிறுகதையில வந்து காதல் என்று சொல்லி ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறீங்க. அந்த காதல் என்ற சிறுகதைகளால நீங்கள் சொல்ல வர்ற விடயம் என்ன?
இல்லை, அட கா இதுதான் காதலான்றதை வச்சு எழுதுனேன். காதல் என்றவுடனே எல்லாரும் நினைக்கிற ஒரே இதுதான் காதல். பெண்ணும் ஆணும் பார்த்தோடனே காதல் என்றுனா காதல் என்றுல அதில் கண்ண பிரிவு இருக்கு. ஒன்று தெய்வீக காதல் இருக்கு, கா காவிய காதல் இருக்கு, மற்ற சாதாரண காதல், அன்பில், இப்படி பல பிரிவுகள் காதல். அதை வகுத்து வகுத்து காட்டின உணர்வும் உணர்வும் ஒன்று சேர்றது தான் தெய்வீக காதல். உள்ளமும் உள்ளமும் ஒன்று சேர்றது தான் காவிய காதல். உணர்வோட உடம்பும் சேர்ந்து சேர்றது தான் சாதாரணமாக உலக காதல். அதுதான் காதலை பற்றி எழுதுகிற கதை. ஒரு மனிதனுக்கு ஏன் உயிர் போகாமல் கிடந்தன்றது அது ஒரு தத்துவம். அதை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி. நான் வச்சு எழுதினது பெரிய வசதியானவன், பெரிய கோடீஸ்வரன். அவன் அவன் ஒரு விரக்கம் இல்லாதால் ஒருவருக்கு ஒரு ஒன்றும் கொடுக்க மாட்டான், செலவழிக்கிற குறைவு. அப்படியான ஒரு மனிதனுக்கு வருத்தம் வந்தது. அவர் பாட்டில் கிடக்கிறார், அவருக்கு உயிர் போகையில் கேன்சர் வருத்தம் வர அவர் உயிர் போக தருவாயில் கிடந்தும் டாக்டர் மார் சொல்லிட்டுனா இனி சுகமாக்கல, இவர் வீட்டை கொண்டு போங்கன்னு சொல்லி போட்டோம். அங்கே வீட்டை அவர் சொல்லி போட்டார், ஒரு கிழமையில் இந்த உயிர் போயிடும், நாங்கள் வச்சு பார்க்கலான்னு வீட்டை அனுப்பியார்.
இவரை கொண்டு வந்தால் வேணுமென்றால் ஆளுக்கு சேலை நேற்றி ஏற்றி விடுறோம், இடையெல்லாம் கொண்டு வந்து காட்டுங்கன்னு சொல்லி அது ஒரு கதையில் எழுதியிருக்கு. அப்போ கொண்டு போய் காட்டினா இவர் கன நாள் கிடந்து இழுபடுறார். இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் இவருக்கு இந்த சொத்து பத்தெல்லாம் விட்டுட்டு போக மனம் இல்லை. இது உண்மை, நான் வாழ்க்கையில கண்ட உண்மை. அந்த சொத்தை விட்டுட்டு எப்படி போறேன்டா ஆன்மா இந்த உடம்பை விட்டு போவதில்லை, ஆசை. அந்த அதைத்தான் சுட்டி காட்டத்தான் அந்த கதையை எழுதினேன். ஆசை எவ்வளவு கூட இருக்கிறோ அவன் உயிர் போகாது. அப்போ ஆசையை திறந்தோடனே அவன் உயிர் டக்குன்னு பிரியும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட உண்மையா. ஏன்னு சொன்னால் பவனை கரைச்சி ஊற்றுக்கணும் சில பேருக்கு, நீங்கள் கவனிச்சிருப்பீர்கள், மண்ணை கரைச்சி ஊற்றுக்கணும் உயிர் போகாம. அப்படி கரைச்சி ஊற்றுனா எதில் ஆசையோ உடனே உயிர் போயிடும். நீங்கள் ஆரம்ப காலத்தில் நான் இதை கண்டிருக்கிறேன் அனுபவத்தில்.
கடைசியா உங்களுடைய எழுத்துத்துறையில வந்து நீங்கள் எழுதின சிறுகதை மறைந்தும் மறையாத இரு நிலவுகள்.
இது நிலவுகள்.
ஓ, அந்த கதை இன்னும் வெளி வெளியிடப்பட இல்லை.
அந்த கதவு கதை எதை வச்சு எழுதுனேன்னு சொன்னால் நிலவை பற்றி. நிலவுல தேய்பிறை என்று இருக்கு, வளர்புறை என்று இருக்கு. அப்போ நிலவு ஒன்றுதான், அதனுடைய அனுமானம் வேறு, வளர்புற தேய்புற என்றுதான் இருக்கு. அது மாதிரி ரெண்டு பெண்களை வச்சு அந்த கதை எழுதப்பட்டது. அவ ஒரு பெண்ணை கொண்டு வந்து வச்சு அவர் லொரி ஓடுறது, வீட்டுக்கு ஒழுங்கா வர இல்லை. ஒரு பத்து மாதம் இருந்தார் ஒற்றுமையாக. பிறகு ஆள் வராமல விட்டுட்டார். அப்போ அந்த காணிக்கார முதலாளி வந்து அந்த இதை பார்த்து அதுக்கு செலவுக்கு அவர் அவருக்கு தான் இவர் லொரி ஓடுறவர். அப்போ காசுகள் கொடுத்து கொடுத்து கொண்டு போக இவர் ஒரு நாள் வந்து அந்த பெண்ணை போட்டு அடி அடி என்று அடித்து முகம் எல்லாம் காயம் என்று அவர் அடித்து போட்டு போயிட்டார். முதலாளியோடு உனக்கு நீ ஏன் காசு வாங்கினா நீ என்று தான் சண்டை குடிச்சு அடித்து போட்டு நான் கொஞ்சம் குடிச்சு போட்டு வந்து அடி அடித்தால் அவ முதலாளிக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து சொன்னார், அம்மா நீ வீணா இதுக்கு இருந்து அவ பேர் எடுக்கும், நீ எழும்பி அங்கே எங்கே இங்கே சொந்தக்காரன் அங்கே கொஞ்ச நாளைக்கு நிலம்மா, அவனுக்கு நான் சொல்லி கிள்ளி அனுப்பி வைக்கிறேன்னு அவர் போயிட்டார். அப்போ எதிர் வீட்டில் இருந்த ஆட்கள் இவோட நல்ல இது அதுகள் கொஞ்சம் வயது போனது முதியது. பின்ன அவர் அதுகள் சொல்லிச்சு, எங்களோட வந்துட்டம்மா இனி கொஞ்ச நாளைக்கு நான் வருவான் தானே என்று சொல்லி அதுகள் கொண்டு போய் வச்சிருந்தது. அவைக்கு ஆறு ஏழு புள்ளிகள் பெரிய புள்ளிகள் கல்யாணம் செய்து அதுகள் போயிட்டு அவரவர் குடித்தனத்துக்கு போயிட்டு இவர் ரெண்டு பேரும் தான் இருக்கணும். அப்போ அங்கே போய் இருந்தது. அவர் அங்கே போயிருந்தால் அதுகளுக்கும் கஷ்டம் கூட கொடுக்கக்கூடாதுன்று மில் ஆலைக்கு மில் வேலைக்கு போச்சு. மில் வேலைக்கு போய் போய் கஷ்டப்பட்டு வருத்தம் வந்து என்று வந்து அது செத்து போனான் கடைசியில். ஏனென்றால் நிலவு மாதிரி தேய்ந்து ஒரு நல்ல வாழ வேண்டிய ஒரு பெண் நிலவு மாதிரி தேய்ந்து மறைஞ்சு போச்சுன்றதுக்குத்தான் ஒரு நிலவு மறைந்தும் அடுத்தது மறையாத நிலவு என்று சொன்னால் அந்த வீட்டுக்காரர் அதை ஆறு புள்ளிகளை பற்றி சுமங்கலியாக இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக இருந்து அதுகள் இன்றைக்கு தனிச்சிருந்தும் நல்ல சந்தோஷமாக ஒருத்தரை ஒருத்தர் பிரியாத வாழ்க்கையாக மறையாத நிலவு போல அதுகள் வாழுகள் என்றதுதான் அந்த கதையின் பொருள்.
எழுத்துத்துறையில இருக்கிற இந்த சிறுகதை எழுத்தாளர்களுக்கு நீங்கள் ஒரு அனுபவமிக்க மிக பழமையான ஒரு சிறுகதை எழுத்தாளர் என்ற வகையில என்ன அறிவுரைகளை, என்ன விடயங்களை நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போதைய எழுத்தாளர்கள் மெட்ட குறைவாக கிடக்கு. ஏன்னு சொன்னால் அதில் மிதக்கடுனம் இல்லை. அவ நல்ல புத்தகங்களை வாங்கி படிக்கணும், நல்ல நூல்கள் படிக்கத்தான் அறிவாற்றல் வரும், எழுதணும் என்ற ஆர்வம் வரும். அப்போ எழு எழுதி எழுதுனாங்க மட்டும் காணாது, எழுதைக்குள்ள நாங்கள் எழுதுகிற இது மற்றவருக்கு சொல்லிக்க அது அது மனதை தொட வேணும். அவர் மனதை தொடக்கூடியதாக இருக்கும். ஒரு கதையை எழுதி போட்டு அவசரப்பட்டு எழுதக்கூடாது. எழுதி வச்சு அதை திரும்ப ஒரு கொஞ்ச நாள் போக திரும்ப வாசித்து பார்க்கணும். வாசித்து பார்த்தால் அதில் உள்ள சரிவுல பிறகு அவருக்கு விளங்கும். அதில் பிறகு திருத்தங்களை செய்து எழுத வேணும். மற்றது பத்திரிகையில் என்ற பேர் வந்தால் காணும் வந்து இருக்கக்கூடாது. என்னுடைய கதை அங்கே மற்றவர்களை தொடுதான் தொட்டு தொடுமா என்ற தொடும் தொட வேணும் என்ற ஒரு ஆர்வத்தோடு எழுதணும். அதுக்காக எந்த கதை வந்தால் காணும், எந்த பேர் வந்தால் காணும் என்று எழுதக்கூடாது. மற்றவரை தொட வேணும் நான் எழுதுகிற க ஆக்கம்.
உங்களுடைய சிறுகதைகளை வந்து நூல் வடிவில் கொண்டு வந்திருக்கிறீங்களா? அப்படி வெளியீடுகள் ஏதாவது செய்திருக்கிறீங்களா?
ஓ நூல் வடிவில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டாம் ஆண்டு ஓய்வெண்ணின் நூலொண்ட நான் வசதி குறைஞ்ச நான் ஆன முறையில் அதை கலாச்சார பிரிவு இயேசுவாக இந்த அதுக்கு பொறுப்பாக நின்று கனபிரமுகர்கள் அதுக்கு உதவியாக நின்று அதை வெளியிடணும் என்று சொல்லி இருபத்தி மூன்று கதைகளை கொண்ட புத்தகம் அந்த ஓய்வு. அந் அதை தொடர்ந்து எழுதப்பட்டதுதான் கரசேரா படகுகள் என்ற ஒரு நூல். அது இன்னும் ஏதோ இழுபட்டு கொண்டு போது கரை சேராமலே கிடக்குது. அது இப்போ க கனநாள் அந்த எடுத்த பயணம் அது சந்தர்ப்பம் கிடைக்குது. எத்தனையோ முறை வெளியிடண்டு ஆயத்தப்படுத்தியும் மழை காரணம் அல்ல அப்படியே தடங்களாக இருக்குது. அது கூடிய கதியில் வெளியிடு வெளியிடணும். இளைமறை காயாயிருக்கிற எங்களை போன்ற வசதியற்ற கலைஞர்களை இந்த பண்டிதர் பரந்தாமன் கவின்கல்லூரி முன்னுக்கு கொண்டு வந்து பெரிய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் என்னை போன்ற ஏனைய கலைஞர்களையும் முன்னுக்கு கொண்டு வர வேணும் என்று சொல்லி கவிஞர் கல்லூரிக்கும் அதை இயக்குகின்ற கலைஞர்களுக்கும் இயக்குன எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளும்.
இதுவரை நேரமும் எங்களுடன் இணைந்திருந்தவர் கிளிநொச்சியின் திருநகரை சேர்ந்த மூத்த சிறுகதை எழுத்தாளர் இளையதம்பி நடராஜா ஐயா அவர்கள். அவருக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஓர் கலைஞரினுடைய நேர்காணலுடன் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வின் சிறப்பு நிகழ்வாக இறுதியில் பாடுவோர் பாடலாம் என்ற பாட்டு போட்டி நிகழ்ச்சி இடம்பெற்றது.
இசை விருந்துகளே, அன்பார்ந்த எமது அன்பு கலந்த இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய இசை கலைஞர்களை இந்த அரங்குக்கு அழைத்து, அதாவது குரல் இசை கலைஞர்களை இந்த அரங்கிலே தெரிவு செய்திருக்கின்றது. எங்களுடைய இன்றைய விழா முள்ளும் நிலவும் கலை கலை விழா நிகழ்ச்சியின் வாயிலாக பன்முகப்பட்ட கலைஞர்களுக்கு சந்தர்ப்பத்தை இந்த அரங்கு கையளித்திருக்கிறது. மட்டற்ற மகிழ்ச்சி. இளைமுறை காயகராக இருந்த பல கலைஞர்கள் இன்று இடத்திலே வந்து பன்முகப்பட்ட இசை வாத்திய கருவிகளை இசைப்பது மட்டுமல்லாமல் இசையோடு பாடவல்லவர்கள் இசையோடு பாட முடியும், இசை தவிர்த்து பாட முடியும், பாட வல்லமையுடையவர்கள் இங்கே பாட முடியும். உங்களுக்கு பரிச்சயமான தேர்ச்சி பெற்ற ஒரு பாடலை இந்த அரங்கிலே பாட வேண்டும். எங்களுடைய இசை நிகழ்ச்சியினுடைய ஆரம்ப பாடல் ஒரு சக்தி தருகின்ற பக்தி பாடலோடு இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்துக்கு உங்களை அழைத்துச் செல்கின்றோம். எங்கே உங்களது பலமான அன்பு கரகோஷம் ஒருவர் ஓங்கி அளிக்கட்டும். நன்றி.
நம்பினோம் மூத்த விநாயகனே, நாடியே வந்தோமும் சந்நிதியில், கும்பிடும் அடியவரின் குறை தீர்க்கும் குஞ்சரனே, எம்பிரான் சிவன் மகிழும் ஏரப்பனே, கருணை தும்பி மாமுகனே, உந்தன் துதிக்கை தூக்கி ஆளையா. துதி.